அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை புகைச்சல். சிதைகளிலிருந்து எழுந்த புகை நடுவே சுடலை பூமியில் திரியும் சிவபிரானைப் போல் குடிசையைச் சுற்றிலும் தோட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள புடக்குழிகளின் புகை நடுவே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் வைத்தியர் சுவாமிகள். அவிந்த குழிகளிலிருந்து புடம் வைக்கப்பட்ட சட்டிகளை சேகரித்துக் கொண்டு குடிசையின் முன்னுள்ள பந்தலுக்கு வந்து உட்கார்ந்தார் சாமியார். பச்சிலை கட்டு, இலை இடிக்கும் கல்லுரல், மருந்து அரைக்கும் கழுவம், புகைத்தெறிந்த பீடித்துண்டுகள் இவற்றின் நடுவே விரித்த கோரைப்பாயில் சுகாசனமிட்டு அமர்ந்த சாமியார் சற்று நேரம் தாடியை நிருடிக்கொண்டே சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு இடுப்பில் கட்டியிருந்த அரை துண்டில் முடிந்து வைத்திருந்த சிறு பொட்டலத்தை எடுத்து பிரித்தார். மடியில் இருந்த பீடியை கட்டவிழ்த்து பீடி புகையிலையை கொட்டிவிட்டு அந்த இலையில் பொட்டல மருந்தை கொட்டி சுருட்டினார். கண்கள் இரண்டும் எங்கோ வெறித்தவாறு இருந்தன. அவர் கைகளுக்கு கூட கண்கள் உண்டோ? எங்கோ பார்த்து கொண்டே மூலையிலிருந்த கைப்பெட்டியை திறந்து தீப்பெட்டியை எடுத்து பீடியை பற்ற வைத்துக் கொண்டார். பார்வை எங்கோ நிலை குத்தி நின்றது. பீடி புகையை ஆழ்ந்து உள்ளுக்கு இழுக்கும் போது கண்கள் லேசாக கிறங்குவது போல் மூடின. உள்ளிழுத்த புகையை நெஞ்சில் நிறுத்தி சகல புலன்களையும் அடக்கி புகையின் தன்மையை யாருக்கோ அர்ப்பணிப்பது போல் மௌனத்தில் ஆழ்ந்தார் சாமியார். பிறகு புகை வெளியே பரவிற்று. அந்த இடத்தில் தாமரை மலரின் மெல்லிய சுகந்தம் பரவிற்று. சாமியார் கண்களை திறந்த போது இரண்டு கனல் துண்டுகள் ஜுவலித்தன. அவர் வாய்விட்டு சிரத்தை உலுப்பியவாறு சிரித்தார். அவர் சிரிக்கும்போது அந்த சிரிப்பு நாபிக்குழியிலிருந்து சுழித்து கிளம்பி தொண்டையிலிருந்து தெறித்து விழும். சில சமயங்களில் அலை அலையாய் புரண்டு வரும். சிறிது நேரத்தில் பீடி முழுவதையும் புகை தெரிந்துவிட்டு தொழிலில் முனைந்தார். புத்தம் தெளிய மருந்தொன்று இருக்கு என்று தன்னை மறந்து பாடிக்கொண்டே புடம் வைத்த சட்டிகளை திறந்து வைத்தார். அவற்றுள் வட்ட வடிவமாய் பரத்தி வைத்திருந்த வில்லைகளை எடுத்து லேசாக தட்டி பார்த்தார். உம், எஃகு நிறம் கண்டுவிட்டது. இன்னும் ரெண்டு புடம் வச்சா தங்கமாயிடும், தங்கமா என்று மனம் கும்மாளி இட்டது. அடுத்ததை பிரித்தார். பக்குவமாய் விட்டது. புடித்து வைத்துவிட வேண்டியதுதான் என்று வில்லையை கழுவத்திலிட்டு நெரித்தார்.
அவர் முகம் கழுவத்தில் குனிந்து இருந்தது. கவனமெல்லாம் மருந்திலேயே லயித்திருந்தது. வெளியே புகைந்து புகைந்து வரும் வறட்டு இருமல் சப்தம் கேட்டது. சாமியாருக்கு காதிலேயே கண்ணுண்டு போலும். ஓய் செட்டியாரே, நெஞ்சு புகைச்சல் வந்தால்தான் சாமியாரின் நினப்பும் வருதோ? ரெண்டு நாளா ஆளையே காணோமே. வாரும் வாரும், வேலிப்படலை சாத்திட்டு வாரும், இல்லாட்டி ஆடு பூந்துடும் என்று கழுவத்தில் குனிந்து தலை நிமிராமல் உற்சாகமாய் கூவினார் சாமியார். அவருக்கு எப்போதுமே உற்சாகம்தான். மௌனமாக அமர்ந்திருக்கும் போதும் கூட ஆயிரம் சக்கரங்கள் நிறைந்த அபூர்வ எந்திரம் ஒன்று இயங்கிக் கொண்டிருப்பது போல் தோன்றும். செட்டியார் பதில் ஏதும் கூறாமல் சாமியாரின் அருகே வந்து பலமாக ஒரு முறை இருமிவிட்டு கைத்தடியை தரையில் ஊன்றி உட்கார்ந்தார். வைரவன் செட்டியார் வாழ்க்கையில் அடிபட்டு கழன்று போய் இயங்கி தளர்ந்த பழுதுபட்ட எந்திரம். சாமியாரும் செட்டியாரும் சம வயதினர், வெகு நாளைய நண்பர்கள். இருவருக்கும் இடையே எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று வாழ்வின் சுகங்களையெல்லாம் ஆண்டு அனுபவித்து சலித்து நப்பாசையற்று தடுமாறுவது. மற்றொன்று சுகங்களை துறந்து தன்னை ஆண்டு தன்னையும் துறந்து வஜ்ரம் போல் உறுதி பெற்று வாழ்ந்து நிமிர்ந்து நிற்பது. சுகமா? எது சுகம் என்று யார் நிர்ணயிப்பது? சுகத்தை அனுபவித்தவனுக்கு சோர்வு ஏன் வர வேண்டும்? சாமியார் என்ன நினைத்தாரோ? கருத்தடர்ந்த தாடியில் சிரிப்பு வழிந்து கொண்டு இருந்தது. என்ன ஓய் செட்டியாரே, தொண்டை புகைச்சலா? இருமுகிறீரே? செட்டியாரின் கண்கள் கலங்கின. மனப்புகைச்சல்தான் சாமியாரே, மனப்புகைச்சல்தான் என்று இரண்டு கைகளாலும் மார்பில் அடித்துக் கொண்டார் செட்டியார். வேறு யாராவதாக இருந்தால் அந்த கிழவர் அடித்துக் கொண்டதை பார்த்து பயந்து போய் இருப்பார்கள், பதறி தடுத்தவாறு இருப்பார்கள். சாமியாரும் சாவதானமாக சிரித்தார். வீட்டில் ஏதாவது பலகீனமா என்று கேட்டுவிட்டு சிரித்தார். சாமியார் அகராதியில் பலகீனம் என்றால் கோபம் என்று பொருள். சாமியாரே, வயசாயிட்டா மனுஷன் உசுரோடு இருக்கப்படாது ஐயா. எதிரே நிக்க பயந்தவங்க எல்லாம் இப்ப எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க. விஷயத்த சொல்லும். என்ன புது விஷயம்? கட்டுன பொண்டாட்டியும் கண்ணாய் வளர்த்த புள்ளையும் வெறுத்தப்புறம் என்ன ஒரு சுமையா நினைச்சு இந்த கிழம் எப்ப சாகும்னு சொன்னப்புறமும் இந்த உலகத்துல எதுக்கு இருக்கணும் சாமியாரே? உம் அப்புறம் இனிமே அந்த வீட்டிலே அடியெடுத்து வைக்கிறதில்லேன்னு.
சத்தியம் பண்ணலையே, கிடக்கு விட்டு தள்ளும் என்று சிரித்தார் சாமியார். இல்ல சாமியாரே, நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். அவன் எனக்கு பிள்ளை இல்லை. வயிறு எரியுது சாமியாரே, வயிறு எரியுது. இந்த வைரவன் செட்டி அப்படியெல்லாம் மானம் கெட்டு வாழ்ந்தவன் இல்லை. உனக்கு தெரியாதா சாமியாரே, நான் வாழ்ந்த வாழ்வென்ன, நான் இருந்த இருப்பென்ன? இந்த பாவிப்பைய படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் தானே என் சொத்தையெல்லாம் வித்தேன். அந்த பையன்தான் இந்த சிறுக்கிக்கு இப்ப பெரிய மனுஷனாயிட்டான். செட்டியார் குறிப்பிட்ட பாவிப்பயல் அவரது மகனான வேலாயுதம் என்பதும், சொத்தெல்லாம் என்றது தோட்டத்தில் சில வருஷங்களுக்கு முன் பின்னாக்கு அரைத்துக் கொண்டிருந்த செக்கும் இரண்டு மாடுகளும் என்பதும், இந்த சிறுக்கி என்றது அவரது மனைவி விசாலாட்சி அம்மாள் என்பதும் சாமியாருக்கு புரிந்தது. ஏனையா புலம்பரீர், நடந்ததை சொல்லும். இன்னைக்கு நடந்தது மட்டுமில்ல சாமியாரே, நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் வாரேன். நான் ஒருத்தன் இருக்கிறது அவங்க யாருக்கும் பிடிக்கல. இனிமே என்னால என்ன லாபம்? காத்தாலே காஃபி பலகாரம் எடுத்து வைடின்னு. கொஞ்சம் இருங்க, இன்னும் ஆகலே. இல்லையா வார்த்தை? என்ன சொன்னா தெரியுமா? பொழுது ஒரு பக்கம் விடிஞ்சதா என்ன அவதி, ஆபீஸுக்கு போறதா கெட்டு போகுதுன்னு இஷ்டத்துக்கு பேசினா. நான் என்ன இவட்டு வேலைக்காரனா? இந்த வாழ்வு யாராலே வந்ததுன்னு நினைச்சு பார்க்க நேரம் இல்லையான்னு நான் கேட்டா இவனுக்கு என்ன வந்தது? இவன் என்ன பெரிய கவர்னரோ? எங்க ஆயி மேலே இன்னொரு தரம் கை வச்சா மரியாதை கெட்டு போயிடுங்கிறான் சாமியாரே. என்னை பார்த்து இவன் கேக்குற கேள்வியா சாமியாரே இது? அப்புறம் அந்த பக்கம் போய் இந்த கிழம் சாகாம கிடந்து நம்ம உசுர வாங்குதேன்னு சொல்றான் சாமியாரே. நான் இவனுக்காக எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், அதெல்லாம் நினைச்சு பார்த்தானா ஐயா? ஏன் வயித்தை எரியுது என்று கண்களை துடைத்துக் கொண்டார் செட்டியார். பலஹீனம் பலஹீனம் என்று சிரித்தார் சாமியார். எனக்கு மனசே வெறுத்து போச்சு ஐயா, வெறுத்து போச்சு. அவர் உதடுகள் துடித்தன. அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. உம்மாலே எதையும் வெறுக்க முடியாது செட்டியாரே என்றார் சாமியார். அந்த சமயம் செட்டியாரின் புதல்வன் வேலாயுதம் ஆபீஸுக்கு போகும் கோலத்தில் தெரு வழியே நடந்து வருவதை பார்த்தார் சாமியார். செட்டியாரே, உம்ம மகன் வரான் பாரும், கூப்பிடத்தான் வருவான். பெத்த தகப்பன்னு மரியாதை இல்லாதவன் வீட்டுக்கு போகவா? முடியாது சாமியாரே என்று முகத்தை திருப்பிக் கொண்டார் செட்டியார்.
ஆமாம், பயல் ஒரு தடவைக்கு நாலு தடவை வந்து கெஞ்சணும். அந்த சிறுக்கியையும் கண்டிச்சு அவனே புத்தி சொல்லணும். கூப்பிட்ட உடனே ஓடப்படாது. கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுடோய் என்று மனசில் மார்த்தட்டி கொண்டார் செட்டியார். ஆனால் வேலாயுதமோ அவருக்கு சிரமம் கொடுக்காமல் தெரு வழியே நடந்து சென்றான். பார்த்துக்கிட்டே போறான் பாரு சாமியாரே, என்ன அலட்சியம்! அட நன்றி கெட்டவனே, உன்னை வளர்த்து ஆளாக்க என்ன பாடுபட்டிருப்பேன், என்ன திமிரோட போறான் பாரு சாமியாரே என்று அவன் போன திக்கை பார்த்து புலம்பினார் செட்டியார். வானவெளியை பார்த்து கொண்டு சாமியார் கடகடவென்று சிரித்தார். நீ என்ன பண்ணுவே? உலகத்தை பார்த்து சிரிக்க கத்துக்கிட்டவன் நீ. ரெண்டு பெத்து வளர்த்து பட்டிருந்தா தெரியும். உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த பயலுக்கு பத்து வயசுலே ஒரு வாந்தி பேதி வந்ததே, தூக்கி தோள் மேல போட்டுக்கின்னு உன்கிட்ட ஓடியாந்தேனா? நீ என்ன செஞ்சே? என்னமோ ஒரு சூரணத்தை குழைச்சு வாயிலே தடவினேன். அப்பவே புள்ளைக்கு தலை தொங்கி போச்சு. அத்தோட விட்டியா? விடியிற வரைக்கும் தாய்ப்பாலை துணியிலே நினைச்சு நினைச்சு நெத்தியிலே போட சொன்னியா? நான் எங்கேயா போவேன் தாய்ப்பாலுக்கு? அப்போ நேரம் என்ன? ராத்திரி பதினொன்றரை வண்டி போயிட்டான். தாய்ப்பாலு ராத்திரி பூரா நினைச்சு போட எங்கே போறது? வீட்டிலே கொண்டு போய் புள்ளைய போட்டா பலகையிலே கிடக்கிற பழந்துணி மாதிரி இந்தோ இப்படி ஆயிட்டான் சாமியாரே, இப்படி. அட என்ன பாருய்யா. சாமியார் எங்கோ வானவெளியில் ஊதிய புகையில் லயித்து இருந்தார். அவரை தம்பசம் ஈர்த்து ஆள்காட்டி விரலை குச்சி மாதிரி காட்டி தொடர்ந்தார் செட்டியார். தோ இப்படி ஆயிட்டான் ஐயா. அவன் ஆத்தா புரண்டு புரண்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சுட்டா. நான் என்னையா பண்ணுவேன்? கையும் புரியலே காலும் புரியலே. மகமாயி கோயில்ல போய் நின்னு கதறி இருக்கேன் பாரு, கதறி அப்படி கதறி இருக்கேன். அழுதுகிட்டே நின்னா போற உசுர புடிச்சு நிறுத்த முடியுமா ஐயா? அப்புறம் என்ன பண்ணுனேன்னு கேளு. அடுத்த நாளு எள்ளு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து மடியிலே கட்டிக்கிட்டு செம்பையும் எடுத்துக்கிட்டு ஓடுனேன் பாரு, ஓடுனேன், அப்படி ஓடுனேன். எங்கே? பள்ளத்தெருவுக்கு. அப்ப மணி என்ன? பதினொன்றரை போயிட்டான். தூங்கிக்கிட்டு இருந்த பள்ளன்களை எழுப்பி கண்ணு இல்ல பொண்ணு இல்லைன்னு காலை பிடிக்காத குறையா கெஞ்சி ரெண்டனா தர்றேன் நாலனா தர்றேன்னு சொல்லி யார் யார்கிட்டயோ போய் கேட்டு ஒரு நாலஞ்சு பள்ளச்சிங்க கிட்டே வாங்கினா ஒரு கை பாலு கூட இல்லை. ராவு நேரம் அவ அவ புள்ளையும் அப்பத்தான் முட்டை முட்டை உறிஞ்சிட்டு இருக்கோம். வீட்டுல கிடக்கிற புள்ள என்ன ஆச்சோன்னு வேற மனசு கிடந்து அடிச்சுக்குது.
அங்கே ஒரு ஆளு பாளையத்துக்கு வா சாமி வாங்கி தர்றேன்னா ரெண்டு கல்லு தூரத்தை எப்படித்தான் தாண்டி போனேனோ. அங்கே போனா ஒரு நாலஞ்சு பொம்பளைங்க தந்தாளுவ. அப்புறம் ஒருத்தி வந்தா. பாவம், மொத நாளுதான் கைப்புள்ள செத்து போச்சான். அவளுக்கு அந்த வருத்தமோ என்ன வெறியோ. என் கண்ணாலே பார்த்தேன் சாமி. சொம்ப வாங்கிக்கிட்டு அந்த பக்கமா திரும்பினா. ஒரு நிமிஷத்துல சொம்பு நிறைஞ்சு வழிஞ்சு போச்சு சாமியாரே. அப்படியே மயங்கிட்டா. கண்ணிலே தாரை தாரையா தண்ணி கொட்டுது. நானும் அழுவுறேன், அவளும் அழுவுறா. அவள் தெய்வம். சாமியார் வானவெளியை வெறித்தவாறு முணுமுணுத்தார். அவ நெஞ்சு சுமையெல்லாம் கையில ஏந்திக்கிட்ட மாதிரி சொம்பு கணக்குது. மடியில இருந்த சில்லறையெல்லாம் அவ புருஷன் கையில கொடுத்துட்டு ஓட்டமும் நடையுமா அந்த இருட்டிலே வரப்புலேயும் வாய்க்கால்லேயும் விழுந்து ஓடியாந்த. இல்லாட்டி அந்த கண்டத்திலேயே போயிருப்பான் சாமியாரே. அட என்ன பாருய்யா, இப்ப என்னடான்னா இது நம்மை எடுத்தெறிஞ்சு பேசுறதும் மதிக்காம போறதும் பட்ட கஷ்டமெல்லாம் இதுக்குத்தானா சாமியாரே? நினைச்சா மனசு ஆற மாட்டேங்குது. செட்டியார் படபடத்து பேசினார். ஆத்திரத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து அழுதார். கழுவத்தில் இருந்த பஸ்பத்தை அரைத்து கொண்டே சாமியார் சாவதானமாக சொன்னார். செட்டியாரே, மனசை அலட்டிக்காதீர். பாசம் இருக்கிற உறவை வெறுக்கிறது அவ்வளவு சுலபமில்லை. இல்லை சாமியாரே, அப்படியெல்லாம் பாடுபட்டு வளர்த்த ஒரே புள்ள என்னை வெறுத்து எப்ப சாக போறேன்னு கேக்கறான். ஆசையா வாழ்ந்த பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா. எனக்கு மனசே வெறுத்து போச்சு. தாத்தோ தாத்தோ என்று தோளில் தொங்கும் புத்தகப்பையுடன் அவரது பேரன் ஓடி வந்தான். மௌனமாய் அவனை மடியிலிருத்தி அவன் தலையை வருடியவாறு கண்ணீர் உகுத்தார் கிழவர். நீ ஏன் தாத்தா சாப்பிட வரலே? இன்னைக்கு ஆப்பம் சுட்டாங்களே, தேங்காய் பால் ஊத்தி நான் தின்னேனே, நீயும் வா வந்து சாப்பிடு. பாட்டி கூப்பிட சொன்னாளா என்று ரகசியமாய் கேட்டார் பையனிடம். ஆஹா, நானே தான் கூப்பிட்டேன். வீட்டுக்கு போ தாத்தா, நான் பள்ளிக்கூடம் போறேன் என்று சிறுவன் எழுந்து ஓடினான். சாமியார் சப்தம் போட்டு சிரித்தார். கிழவர் இருமினார். இருமல் புகைந்து புகைந்து வந்தது. நேரம் ஆக ஆக கிழவரின் பிடிவாதம் பிடி தளர்ந்தது. மனைவியோ மகனோ வந்து தன்னை அழைக்க மாட்டார்களா என்று மனம் ஏங்கியது. மணி ஒன்றாயிற்று. ஆபீஸிலிருந்து மத்தியான சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு போகும் மகன் தன்னை பார்த்தும் கூப்பிடாமல் அலட்சியமாய் போனதைக் கண்டு மனமுடைந்து போனார் கிழவர். செட்டியாரே, பலகீனம் இன்னும் தனியலையா?
வீட்டுக்கு போகலையா என்றார் சாமியார். இல்ல சாமியாரே, நான் போக மாட்டேன் என்று குழந்தை போல் அழுதார் கிழவர். சரி, இந்த கழுவத்தில் இருக்கிற மருந்தை பார்த்துக்கிடும், நான் போய் டீ குடிச்சிட்டு வாரேன். உமக்கு ஏதாவது சாப்பிட? எனக்கு ஒன்னும் வேண்டாம். ஒன்னும் வேண்டாட்டி மனுஷன் ஏங்கானும் உசுர வச்சுக்கிட்டு இருக்கான். நான் கொண்டு வந்து தர்றத சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு நடந்தார் சாமியார். சாமியாரே, இதென்ன மருந்து என்று கழுவத்தில் இருந்த மருந்தை காட்டி கேட்டார் செட்டியார். செட்டியாரே, ஜாக்கிரதையா பாத்துக்கிடும், அது கெட்ட ஜாதி பய பாசானம், கையிலே கீழே படப்போவது என்று எச்சரித்து விட்டு போனார் சாமியார். சாமியார் போனதும் செட்டியார் தனிமையில் மனம் பேதலித்து போனார். அழுது தீர்த்தார். உலகமே இருண்டு விட்டது போல் தோன்றியது. மானம் கெட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடுவதை விட இதோ இருக்கிறதே விஷம், இதை தின்று உயிரை விட்டுவிடலாம் என்று தோன்றியது. வாழ்ந்த வாழ்வெல்லாம் இருந்த இருப்பெல்லாம் மனக்கண் முன் விரிந்தன. இனி தான் வாழ்வதில் அர்த்தமில்லை என்று ஒரு விரக்தி பிறந்தது. இதென்ன பைத்தியக்காரத்தனம்? எதற்கு அழ வேண்டும்? உலகில் இருப்பதற்கோ அனுபவிப்பதற்கோ இனிமேல் என்ன இருக்கிறது? பிறருக்கு பாரமாய் ஏன் வாழ வேண்டும்? மானத்தோடு வாழ்ந்த வைரவன் செட்டி மானத்துக்காகவே செத்தான் என்று ஊர் பேசட்டுமே என்று உறுதியான முடிவில் அவர் சிரம் நிமிர்ந்தது. கண்களை மூடி தமது இஷ்ட தெய்வமான முருகனை வேண்டிக் கொண்டார். இந்த கிழம் சாகாம கிடந்து நம்ம உசரை வாங்குதே. செட்டியாரே, உம்மாலே எதையும் வெறுக்க முடியாது. ஒன்னும் வேண்டாட்டி, மனுஷன் ஏன் காணும் உசுர வச்சுக்கிட்டு இருக்கான்? இது கெட்ட ஜாதி பய பாஷானம். செட்டியார் தீர்க்கமாக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். நடுங்கும் விரல்களால் பக்கத்தில் இருந்த சிறு கரண்டியை எடுத்தார். கழுவத்தில் இருந்த மருந்தை ஒரு கரண்டி அள்ளி வாயிலிட்டு விழுங்கினார். நெஞ்சில் அடைப்பது போல் இருந்தது. மண் கூஜாவில் இருந்த தண்ணீரை குடித்தார். பிறகு மரணத்தை எதிர்நோக்கி மௌனமாய் நிஷ்டையில் அமர்ந்தார். டீக்கடையிலிருந்து வெளியே வரும்போது ஆபீஸுக்கு போகும் வேலாயுதத்தை கண்டார் சாமியார். என்ன வேலாயுதம், உங்க ஐயா ரொம்பவும் வருத்தப்படுறாரே. வயசான காலத்திலே அவரை நல்லா வச்சிருக்க வேண்டாமா? உன்னை தவிர அவருக்கு வேற யாரு என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே வேலாயுதம் குறுக்கிட்டான்.
சாமி, நீங்களே சொல்லுங்க, அவருக்கு நான் எதுவும் குறை செஞ்சிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவரை கண்டுதானே எல்லாம். இவர் சொல்லை மீறி நான் நடந்திருக்கேனா? இவரே ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் ஒன்னும் காதுல போட்டுக்கிறதில்லை. பெரியவர் போனா போறாருன்னு இருந்துடறேன். இன்னைக்கு காலையிலே இவர் தொந்தரவு பொறுக்காம அம்மா எதுவும் சொல்லி இருக்கும் போல இருக்கு. இவர் என்ன பண்ணினார் தெரியுமா? கையிலே இருந்த தடியாலே ஓங்கி அடிச்சிட்டாரு. நல்ல வேளை கையிலே பட்டதோட போச்சு. மண்டையிலே விழுந்திருந்தா என்ன ஆகி இருக்கும்? பலஹீனம் பலஹீனம் என்று சிரித்தார் சாமியார். இது வரைக்கும் ஒரு வார்த்தை நான் சொன்னதில்லை. இப்படி பண்ணலாமா அப்பான்னு கேட்டா, எப்பவுமே நீயும் அவளும் ஒண்ணு, நீ என்னடா பெரிய மனுஷன்னு இன்னும் என்னென்னமோ கண்டபடி பேசிட்டு இனிமே இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் வீடு தானே இது, யாருக்கு இவரை போகச் சொல்ல தைரியம் இருக்கு? எனக்கு வேற வேலை இல்லையா சாமி என்று புரிந்து தள்ளினான் வேலாயுதம். சரியப்பா, நடந்தது போகட்டும். இப்ப நீ வந்து கூப்பிட்டா வந்துடுவாரு. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கார். அன்பா நடத்தினா அவரே தன் தப்பை நினைச்சு வருத்தப்படுவார். வா, வந்து அழைச்சுக்கிட்டு போ என்று வேலாயுதத்தை தன்னோடு கூட்டி வந்தார். சாமியாரும் வேலாயுதமும் குடிசைக்குள் நுழையும் போது செட்டியார் நீட்டி படுத்து கிடந்தார். ஓய் செட்டியாரே, எழுந்துரும், தூக்கமா? உம்ம மாமா வந்திருக்கான் பாரும் என்று கூவினார் சாமியார். செட்டியார் கண்களை திறந்து பார்த்தார். அப்பா என்று வாஞ்சையுடன் கூப்பிட்டான் வேலாயுதம். செட்டியாரின் கண்கள் கலங்கின. மகனை தாவி அணைத்து கொண்டு விக்கி விக்கி அழுதார். அவன்தானே கொள்ளி வைக்க வேண்டும் என்ற நினைப்பு. வருத்தப்படாதீங்க அப்பா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மனசுல வச்சுக்காதீங்க. வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்பா என்று அவர் கையை பிடித்து அழைத்தான் வேலாயுதம். கிழவருக்கு நெஞ்சில் என்னவோ அடைத்தது. போமையா செட்டியாரே, இதெல்லாம் சகஜம்தான், பையன் வந்து கூப்பிடுறான் உம் என்று சாமியாரும் முடுக்கினார். கிழவர் எழுந்து நின்றார். கால்கள் நடுங்கின. பசி மயக்கம், பார்த்து அழைச்சுக்கிட்டு போ என்றார் சாமியார். தகப்பனை தாங்கி அழைத்து கொண்டு நடந்தான் வேலாயுதம். அவர்கள் வேலியை தாண்டியவுடன் சாமியார் கழுவத்தை பார்த்தார், கரண்டியை பார்த்தார். சிரிப்பு தீ போல் பிடித்து கொண்டு பெருகியது. வீட்டு வாசற்படியில் செட்டியாரின் மனைவி விசாலாட்சி அம்மாள் நின்று இருந்தாள்.
காலையில் கிழவர் கோபாவேசத்துடன் கைத்தடியால் அடித்த தழும்பு அவள் புஜத்தில் புடைத்தி இருந்தது. என்ன அடிச்சதும் இல்லாம உங்களுக்கு என்ன கோபம் வந்தது? அடியும் பட்டு பட்டினியும் கிடந்து சாகணுமானா என்று அவள் அங்கலாய்த்த போதுதான் அவள் தனக்காக சாப்பிடக்கூட இல்லை என்பதை உணர்ந்தார் அவர். அவர் கண்களில் கண்ணீர் கரை புரண்டது. உசிர் இன்னும் எவ்வளவு நேரமோ என்ற நினைப்பு வந்ததும் மனைவியின் கரத்தை பற்றி முகத்தில் வைத்துக் கொண்டார். அவள் கை நனைந்தது. இப்படி அழுது அழுதுதான் என் மனசை இத்தனை காலமா கரைச்சிருக்கீங்களே, போதாதா என்று சேலை தலைப்பால் கண்களை துடைத்துக் கொண்டு அவரை உள்ளே அழைத்துச் சென்றாள் விசாலாட்சி அம்மாள். ரெண்டு நாளா ராவிக்கெல்லாம் இருமுறீங்களேன்னு எண்ணெய் காய்ச்சி வச்சு வெந்நீர் போட்டிருந்தேன். தலை முழுகிட்டு சாப்பிடலாம்னா அப்படி ஒரு கோபம் வந்துடுச்சு. இப்பவாவது சீக்கிரம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க என்று கூடத்தில் உட்கார வைத்து அவர் தலையில் எண்ணெய் வைத்து அவளே தேய்த்தாள். மருமகள் அம்மியில் சீயக்காய் வைத்து அரைத்தாள். இவ்வளவு நேரம் துக்கத்தை அடைத்து வைத்துக் கொண்டிருந்த செட்டியாரின் நெஞ்சை பீறிக்கொண்டு அழுகை வெடித்தது. ஐயையோ தெய்வமே, புத்தி இல்லாம விஷத்தை சாப்பிட்டுட்டேனே. டேய் மகனே வேலாயுதம், போய் அந்த சாமியார கூட்டியாடா கண்ணே என்று குரல் எடுத்து கூவி ஓவென்று அலறினார் செட்டியார். விசாலாட்சி அம்மாள் கையில் இருந்த கிண்ணத்தை தடாலென போட்டுவிட்டு வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டாள். விழுந்து புரண்டாள். சீயக்காய் அரைத்து கொண்டிருந்த அம்மியில் தலையை முட்டிக்கொண்டு ஓவென்று கதறி அழுதாள் மருமகள். வேலாயுதம் தெருவுக்கு ஓடினான். வாசற்படியில் ஹோ ஹோ வென்று சிரிப்புச் சப்தம் கேட்டது. சாமியார் நின்று இருந்தார். சாமியாரே, என்னை காப்பாத்தும், அந்த பாஷாணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டேன் ஐயா, பாஷாணத்தை சாப்பிட்டுட்டேன் என்று கட்டிய கோவணத்துடன் ஓடி வந்து கைகூப்பி கெஞ்சினார் வைரவன் செட்டியார். அலட்டிக்காதீர், சும்மா நிமிர்ந்து நில்லும். இந்த சீசா நிறைய அந்த பாஷாணம்தான் இருக்கு. தினம் ரெண்டு வேளை வெண்ணெயில குழைச்சு சாப்பிடும். உம்ம நெஞ்சு புகைச்சலுக்கு நல்லது. மன புகைச்சலுக்கு என்கிட்ட மருந்து கிடையாது. இது பவள பஸ்பம், சாப்பிடும், வலு ஏறும், பலகீனம் குறையும் என்று சிரித்தார் சாமியார். அவர்கள் எல்லோரும் ஒரு கணம் திகைத்து நின்றது சாமியாரின் சிரிப்பொலியினால் அல்ல. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.